சாதாரணமாக வீடு பார்க்க போனால் அந்த வீட்டின் உரிமையாளர்கள் வாடகைக்கு வருகின்றவர்களிடம் 1008 கண்டிஷன் போடுறாங்க. சில விதிமுறைகள் எல்லாம் இப்படி நீங்கள் அதை பின்பற்ற வேண்டும். நீங்கள் மாமிசம் சாப்பிடுகிறவர்களா, அப்படி இருந்தால் உங்களுக்கு வீடு தரமாட்டோம். நீங்கள் உங்கள் வீட்டில் எத்தனை பேர் இருக்கிறாங்க, அதிகமாக 2 பேருக்கு மேலே 3 பேர் இருந்ததுன்னா நாங்கள் வீடு தரமாட்டோம், எங்களுக்கு குறைவான எண்ணிக்கை வேணும். அலுவலகத்துக்கு போகின்ற உங்களுடைய மனைவியாக இருந்தால் நாங்கள் வீடு தரமாட்டோம், வீட்டை பார்த்துக்கிறதுக்கு ஒரு ஆள் வேணும், இப்படி சில கண்டிஷன்ஸ்லாம் போடுவாங்க. அதுபோல் ஒரு வீட்டிலேயே இப்படி இருக்கின்ற பொழுது ஒரு நாட்டை ஆளுகின்ற இஸ்லாம் ஆட்சி நடைபெறுகின்ற ஒரு முஸ்லீம் நாட்டில் முஸ்லீம் அல்லாதவர்களுக்கு அவர்கள் விரும்புகின்ற தனியார் சட்டத்தை பின்பற்றுவதற்கு அனுமதி இருக்கிறதா இல்லையா என்பதுதான் என்னுடைய கேள்வி. அதாவது இஸ்லாம் ஆட்சி நடைபெறுகின்ற அந்த நாட்டிலே இஸ்லாம் அல்லாதவர்கள் பின்பற்றுகின்ற அந்த விதிமுறைகளை அவர்கள் அனுமதிப்பார்களா என்பதை மருத்துவர் அவர்கள் எனக்கு விளக்கமளிக்க வேண்டும்.
முஸ்லிம் நாட்டில் முஸ்லிம் அல்லாதவர்கள் அவர்கள் விரும்புகிற சட்டத்தின்படி கொள்கையின்படி நடப்பதற்கு உரிமை உண்டா இல்லையா என்று கேட்கிறார்கள். இதனை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் கிட்டத்தட்ட இன்றைக்கு இந்தியாவில் என்ன நிலை இருக்கிறதோ அதே நிலைதான். இந்தியாவில் என்ன நிலை இருக்குது? சிவில் சட்டங்களில் பெரும்பாலானவை எல்லோருக்கும் பொதுவானவை. சிவில் சட்டங்களில் பெரும்பாலானவை எல்லோருக்கும் பொதுவானவை. சாட்சியம் சொல்லுகின்ற கான்ட்ராக்ட் ஆக்ட், எவிடன்ஸ் ஆக்ட், சாட்சி சொல்கிறது, ஒப்பந்த ஆக்ட், இதெல்லாம் எல்லாருக்கும் பொதுவானது. இதுவும் இஸ்லாம் அப்படிதான். இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாருக்கும் பொதுவான ஒரு சட்டம் தான் இருக்கும். கிரிமினல் ஆக்ட், குற்றவியல் சட்டங்கள் எல்லாருக்கும் பொதுவானது இல்லையா? இந்த நாட்டில் முஸ்லீம்களுக்கு ஒரு மாதிரியா இந்துக்களுக்கு ஒரு மாதிரியா என்று குற்றவியல் சட்டங்கள் அனுமதிக்கப்படுவதில்லை. ஆகவே அது அவர்களுக்கு அந்த அனுமதி உண்டு அவர்களுக்கு. இதே மாதிரி தான் இஸ்லாமிய நாட்டிலும் குற்றவியல் சட்டங்கள் பொதுவான சட்டங்கள் எல்லாருக்கும் ஒரே மாதிரி தான் இருக்கும். ஆனால் இந்த தனியார் சட்டங்கள், திருமணம், விவாகரத்து, ஜீவனாம்சம், பாகப்பிரிவினை போன்ற தனியார் சட்டங்கள் இருக்கின்றனவே, இந்த விஷயங்களை பொறுத்தவரையில் அவரவர்கள் விரும்புகின்ற மார்க்கத்தின்படி அவர்களுக்கு தீர்ப்பு வழங்கப்படும். குரானிலே ஒரு வசனம் இருக்கிறது, இஞ்சியில் அருளப்பட்டவர்கள், அதாவது இந்த பைபிள் அருளப்பட்டவர்கள், அவர்களுக்கு இறைவன் எதை இறக்கி அருளினானோ அதன் அடிப்படையில் அவர்கள் தீர்ப்பு செய்து கொள்ளட்டும். ஆக வேதத்தை உடையவர்கள் கிறிஸ்தவர்களும் யூதர்களும் தங்களுடைய மார்க்கப்படி தங்களுடைய விஷயத்தில் தீர்ப்பு செய்து கொள்ளட்டும். பெருமானாரிடத்திலே வழக்குக்கு தீர்ப்பு கேட்டுக்கொண்டு வருவார்கள். இந்த பிரச்சனைக்கு தீர்ப்பு அளியுங்கள் என்று சொல்கின்ற போது பெருமானார் அவர்கள் அவர்களுடைய வேதத்தின்படியே அவர்களுக்கு தீர்ப்பளிப்பார்கள். சில சமயங்களில் உல்டா வேலைகள்லாம் பண்ணுவான். எப்படி பண்ணா யூதர்கள் என்ன செய்வார்கள், அவர்களுக்குள் பல இனங்கள், அவர்களுக்கு ஆளுக்கு ஒரு சட்டத்தை வச்சுருவாங்க. என்னுடைய இனத்துக்கு ஒரு சட்டம், உன்னுடைய இனத்துக்கு ஒரு சட்டம் என்று வைத்துக் கொள்வான். கொலை நடைபெற்றது என்றால் தன்னுடைய இனத்தை சார்ந்தவன் கொலை செய்தால் ஈட்டுத்தொகை பெற்றுக்கொண்டு ஆளை விட்டு விடுவது, இன்னொரு இனத்தை சேர்ந்தவன் கொலை செய்தால் கொலைக்கு கொலை என்று சொல்வது. ஒவ்வொரு தண்டனையிலும் ஒவ்வொரு மாதிரியாக நடந்து கொள்வது. அது போன்ற வழக்குகள் பெருமானாரிடத்திலே வருகிற போது அவருடைய வேதம் என்ன சொல்கிறதோ அதன்படி அவர்கள் தீர்ப்பு சொல்வதுதான் பெருமானாருடைய வழக்கமாக இருந்திருக்கிறது. ஆக இதுதான் சரியான ஒரு வழிமுறையாக இருக்க முடியும். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு சட்டம் வைத்துக் கொள்ள முடியாது. எந்த அளவுக்கு இஸ்லாம் நடந்து கொள்கிறது என்று சொன்னால், மது குடிப்பதற்கு முஸ்லீம் அல்லாதவர்களுக்கு இஸ்லாமிய ஆட்சியிலே அனுமதி உண்டு. மது குடிப்பதற்கு இஸ்லாமிய ஆட்சியிலே அவர்களுக்கு அனுமதி உண்டு. அது அவர்களுடைய அந்த ஒரு விஷயத்துல மட்டும், இந்த ஒரு விஷயத்துல மட்டும். ஏனென்றால் அவர்களுடைய மார்க்கம் அவர்களை தடை செய்வதில்லை. ஆனால் பகிரங்கமாக விற்கக்கூடாது, முஸ்லிம்கள் மத்தியிலே விற்கக்கூடாது, முஸ்லிம்கள் மத்தியிலே விற்கக்கூடாது, பகிரங்கமாக விற்கக்கூடாது, குடித்துவிட்டு வந்து எந்த கலாட்டாக்களும் செய்யக்கூடாது. தங்களுக்குள் குடித்து கொண்டால் அதை இஸ்லாம் தடை செய்யாது. இந்த அளவுக்கு இஸ்லாம் அவர்களுக்கு உரிமை வழங்கியிருக்கிறது. ஒரு அறிஞருக்கும் ஒரு கலீஃபாவுக்கும் நடந்த உரையாடலை கவனியுங்கள். உமர் பின் அப்துல் அசீஸ் என்று சொல்லக்கூடிய கலீஃபா அவர் கேட்கிறார், ஹசன் பசரி என்று சொல்லக்கூடிய ஒரு மார்க்க அறிஞரிடத்திலே கேட்கிறார், என்ன இந்த மாதிரி சட்டம் வச்சிருக்காங்க? கிறிஸ்தவர்கள் அவர்கள் விரும்புகின்ற பெண்ணை மணம் செய்து கொள்கிறார்கள், நம்முடைய இஸ்லாம் மார்க்கத்தில் இவரை மணம் செய்து கொள்ளக்கூடாது, அவரை மணம் செய்து கொள்ளக்கூடாது என்று விதிகள் வைத்திருக்கிறது. இவர்கள் விரும்புகிற நாம் தடை செய்திருக்கிற உறவுகளிலெல்லாம் இவர்கள் மணம் வைத்துக் கொள்கிறார்கள், இவர்கள் பன்றி இறைச்சி சாப்பிடுகிறார்கள், இவர்கள் மது அருந்துகிறார்கள், இதற்கெல்லாம் அனுமதி கொடுக்க வேண்டும் என்று நீங்கள் சொல்கிறீர்களே என்று அந்த மார்க்க அறிஞரிடத்திலே ஹசன் பசரி இடத்திலே கேட்டபோது அவர் சொன்னார், அதுக்கு தான் அவன் ஜிசியா வரியே கொடுக்குறான். ஜிசியா வரியை பற்றி பின்னால் பேச போகிறோம், விவரமாக சொல்கிறோம் அதை பின்னால், அதை என்னன்னு சொல்லி. அந்த வரியை கொடுத்து விட்டாலே அவர்களுக்கு அதிலிருந்து விதிவிலக்கு, அவர்கள் விரும்புகின்ற முறையில் அவர்கள் நடந்து கொள்வதற்கான விதிவிலக்கு அவர்களுக்கு அளிக்கப்படுகிறது. ஆக இந்த அளவுக்கு தாராளமாக இஸ்லாம் பிற சமுதாயத்தினுடைய உரிமைகளை இஸ்லாம் மதிக்கிறது.